ஏன் நீங்க பயப்படுறீங்க? இந்த ஊரை தான் சுத்தி சுத்தி வரோம், எங்க போனாலும் பிடிச்சிக்கலாம். நிர்மலே, உங்க ஏரியால திரேஸ்புரத்துல கொஞ்சம் இருங்க. திரேஸ்புரத்துல
சந்தோஷமா அதை போடலாம். நாங்கள் காலம் பூரா வேலை தானே பார்ப்போம்.
நீங்க சொன்னதெல்லாம் புரிஞ்சுதான் பேசியிருக்கேன்.
முத்துச்செல்வம் கிட்ட வேலை பார்த்து இப்படி அவங்க வந்தாங்களா ஐயா? நீங்களே கேளுங்க, வந்தாங்களா? எப்படி அருப்புலாம கொடுத்தாங்க?
உங்க போட்டதை போனஸ் ஆக்குறேன்னு தானே சொல்றேன், புரியவே மாட்டீங்க.
போட்டதை போனதை ஆக்குறேன்னு
ஒரு நிமிஷம் நின்னுங்க அம்மா. 2500 ரூபா நான் பிடிக்க விடாம பாத்துக்கிடுவேன். இப்ப நான் இவங்க 5000 ரூபாய் வேணும் அப்படின்னாங்க. 5000 பிடிக்க கூடாது அப்படின்னாங்க. 5000 பிடிக்க கூடாதுக்கு அவன் வரல. ஏதாட்டும் அமௌண்ட் என்னையால முடிஞ்ச 1000 தான் நான் 2000 சொன்னேன். 500 ரூபா கூடி இருக்கு. கொஞ்சம் இருங்கம்மா, குழப்பாங்க. நான் சொல்றேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம், உங்க ஆளுக்கு பேசுவாங்க. இது எவ்வளவு கூட பிடிக்க முடியும் பார்ப்போம். இதான் இப்போ உள்ள நிலவரம், புரிஞ்சுக்கிட்டல? அவன் பிடிக்க மாட்டான். அப்படி பிடிச்சாலும் நான் இங்கதான் இருப்பேன். நீங்க அன்னைக்கு வேலைக்கு போகாம இங்க வர வேண்டாம். எந்த இடத்துல உங்க டிவிஷன் அங்க இருங்க, அங்கேயே நானே வரேன்.